ஓம் நமோ நாராயணாய. நரசிம்மர் பாசுரங்கள். எவ்வும் வெவ்வேல் பொன் பெயரோன் ஏதலினின் உயிரை வவ்வு ஆகம் வள்ளுகிறால் வகிர்ந்த அம்மானதிடம் கவ்வு நாயும் கழுகும் உச்சி போதொடுகால் கழன்ற தெய்வமல்லால் செல்ல உண்ணா சிங்கவேள் குன்றமே. துன்பத்தை செய்யும் கொடிய வேலையுடைய இரணியனாகிய பகைவனுடைய இனிய உயிரை கவர்ந்து அவனுடைய உடலை கூரிய நகங்களால் கிழித்தெறிந்த பெருமானுடைய உறைவிடம் அனைவரையும் கடிக்கும் நாய்களும் கொத்தும் கழுகுகளும் சூரியனோடு கூட கால்கள் தடுமாறி திண்டாட கடவுளரை தவிர மற்றையோர் சென்றடைய முடியாததான சிங்கவேள் குன்றமாகும். ஓம் நமோ நாராயணாய.